Astro TV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் kanni ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு குரோதி வருடம் ஆடி மாதம் பதினாறாம் தேதி முதல் ஆவணி மாதம் பதினைந்தாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை. kanni ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்குள்ள கேது பகவான், ஆறாம் இடத்துல சனி, ஏழாம் இடத்துல ராகு, ஒன்பதாம் இடத்துல குரு செவ்வாய், பதினோராம் இடத்துல சூரியன் புதன், பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் சஞ்சரிக்கிறார்கள். அதே போல் இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் விரயஸ்தானத்தில் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்வார். ஆகஸ்ட் பதினேழாம் தேதி முதல் சூரியன் பார்த்தீங்கன்னா விரயஸ்தானத்தில் அமர இருக்கிறார். ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி பாருங்க சுக்கிரன் ராசிக்குள்ள அமர இருக்கிறார். அதே ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய் பத்தாம் இடத்துல அமர இருக்கிறார். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த மாத கிரக பயிற்சிகள். kanni ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். இந்த மாதம் முழுவதுமே லாபஸ்தானத்தில் தான் இருப்பார். kanni ராசிக்காரர்களுக்கு அதிபதியாக உள்ள புதன் பகவான் லாபஸ்தானத்தில் இருப்பது, கூடவே சூரியன் இருப்பது, இதெல்லாம் பாருங்கள் நல்ல நிர்வாக திறமை கிடைக்கும். அதே போல் எந்த ஒரு காரியத்திலும் பார்த்தீங்கன்னா ஒரு முன்னேற்றம் இருக்கும், எதிலும் ஒரு லாபம் இருக்கும், சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் உங்கள் ராசிக்கு அதிபதி லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வது. அதே போல் மண்ணால் லாபம், பெண்ணால் லாபம், அதிகார லாபம் இதெல்லாம் கொடுக்கும் உங்கள் ராசிக்கு அதிபதி லாபஸ்தானத்தில் சூரியனோடு சேர்ந்து சஞ்சாரம் செய்வது. அதே போல் kanni ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னா பாருங்க, குரு பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் வரையும் உங்களுக்கு குரு பகவான் ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து உங்கள் ராசியை பார்த்துட்டே இருப்பார். பொதுவாக உங்கள் ராசிக்கு குரு பகவானின் பார்வை படுவது மிகப்பெரிய அதிர்ஷ்டம். அப்போ இந்த குரு ஒன்பதாம் இடத்தில் இருப்பது ஓடுனவனுக்கு ஒன்பதாம் இடத்துல குரு அப்படின்னு சொல்கிறது மாதிரி பாருங்க, சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும், சில கஷ்டங்கள் பார்த்தீங்கன்னா முடிவுக்கு வரும். அதே போல் நீண்ட காலமாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும், வேலை இல்லாதவர்களுக்கு புது வேலை கிடைக்கும், வெளிநாடு சார்ந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் இருக்கும், இன்கிரிமெண்ட் அதிகரிக்கும், உயர் பதவி கிடைக்கும். பாருங்கள், உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஏன் அப்படின்னா குரு பகவான் பாருங்க kanni ராசிக்காரர்களுக்கு நாலுக்கும் ஏழுக்கும் அதிபதி, ஒரு கேந்திராதிபதி கோணத்தில் ஒன்பதாம் இடத்துல வலுவாக இருக்கிறார். அதுவும் kanni ராசிக்காரர்களுக்கு யோகாதிபதி சுக்கிரன் வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். அப்போ குரு பகவான் சாதகமான இடத்துல சஞ்சாரம் செய்வது kanni ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டங்க. kanni ராசிக்காரர்களுக்கு குரு பகவானால் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். மேலும் ராசிக்குள்ள கேது இருக்கிறார்.
கேது ராசிக்குள்ளே இருந்தாலும் பாருங்க குரு பகவானின் பார்வையில் இருக்கிறார். அப்போ கேதுவால் உங்களுக்கு கெடுபலன்கள் அதிகம் இருக்காது. இந்த ஆன்மீக நாட்டம் கொண்டவங்களுக்கு பாருங்க கன்னிராசிக்காரர்களுக்கு யோகம் அதிகரிக்கும். ஏன் அப்படின்னா ஆன்மீக கிரகம் பார்த்தீங்கன்னா கேது பகவான் அவரே ராசிக்குள்ளே இருக்கிறார், குரு பகவானின் பார்வையில் இருக்கிறார். அப்போ இந்த கோயில் குளம் அப்படின்னு சுற்றுறவங்களுக்கு பாருங்க பாதிப்புகள் சுத்தமாகவே இருக்காது. மேலும் கேது ராசிக்குள்ளே இருக்கிற வரையுமே பாருங்க குரு பகவானுடைய பார்வைப்பட்டாலும் இந்த கூட இருக்கிறவங்களாலேயே ஒரு சில கஷ்டங்கள் ஏற்படும். நீங்கள் யாரெல்லாம் நம்புறீங்களோ அவங்களால சில சங்கடங்கள் வரும் கேது ராசிக்குள்ளே இருப்பது. அப்போ புது நபர்கள்லாம் நம்பக்கூடாது. எந்த ஒரு விஷயத்திற்காகவும் முன்பணம் கொடுக்கக்கூடாது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும் கேது ராசிக்குள்ளே இருக்கிற வரையும். தெய்வ நம்பிக்கை வேணும். இது போன்ற விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா பாதிப்புகள் உங்களுக்கு இருக்காது. முக்கியமாக இப்போ கேது வந்து அஸ்த நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் பயணம் செய்கிறார். அப்போ அஸ்த நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் அஸ்த நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் கேது பயணம் செய்கிறார். அப்போ அஸ்த நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க ரொம்ப விழிப்பு தேவை இந்த மாதம். அதே போல் சனி பகவான் சாதகமான இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பாருங்க, இந்த மாதம் உங்களுக்கு கன்னி ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்துல சனி, ஒன்பதாம் இடத்துல குரு, ஒன்பதாம் இடத்துல செவ்வாய், அதே போல் லாபஸ்தானத்தில் சூரியன் புதன். அப்போ எல்லா கிரகங்களும் சாதகமான இடத்துல சஞ்சாரம் செய்கிறாங்க. இந்த மாதம் ஒரு அதிர்ஷ்டகரமான மாதமாகவே இருக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு. இப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு ராசிக்கு அதிபதியாக உள்ள புதன் பகவான் பாருங்க லாபஸ்தானத்தில் இருக்கிறார். இது ஒரு சிறப்பு. நீங்கள் எந்த ஒரு காரியம் தொட்டாலும் அது லாபத்தில் முடியும். அதே போல் இரண்டுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியாக உள்ள சுக்கிரன் பாருங்க விரயஸ்தானத்தில் இருக்கிறார். ரெண்டாம் அதிபதி பன்னெண்டுல இருந்து ஆறாம் அதிபதி பார்க்கிறார். எதிர்பாராத ஒரு தனவரவுங்கிறது இருக்கும். ஆனால் பேச்சு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பேச்சை விடக்கூடாது. யார்கிட்ட பேசினாலும் கொஞ்சம் நிதானமாக பேசணும். ஏன்னா ரெண்டாம் அதிபதியை ஆறாம் அதிபதி பார்க்குறாரு. அப்போ பேச்சினாலேயே நமக்கு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏதாவது கண்களில் பிரச்சனை, பற்களில் பிரச்சனை, குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள வீண் விவாதங்கள், இது போன்ற சின்ன சின்ன சங்கடங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. பேச்சை விடக்கூடாது ஒரு விஷயம். அதே போல் யார்கிட்டையும் பாருங்க ரெண்டாம் ஆதி ஆறாம் ஆதி பார்க்கும்போது வாக்கு கொடுக்கக்கூடாது. முடியுங்கிற காரியத்தை முடியும்னு சொல்லுங்கள், முடியாத காரியத்தை முடியாதுன்னு சொல்லுங்கள், தவறில்லை. அப்போ சுக்கிரன் விரயஸ்தானத்தில் இருக்கிற வரையும் பாருங்கள் சுப செலவுகளையும் கொடுக்கும். ஏன்னா சுக்கிரங்கிறது குரு பகவானுக்கு அடுத்த ஒரு சுபக்கிரகம். அவர் விரயஸ்தானத்தில் செலவு ஸ்தானத்தில் இருக்கிறார். சுப செலவுகளை உங்களுக்கு கொடுக்கும். சுக்கிரன் விரயஸ்தானத்தில் இருப்பார். ஒரு வண்டி வாகனம் வச்சுருக்கீங்க, அந்த வண்டி வாகனத்துக்கு ஏதாவது செலவுகள் வரும். ஏன்னா வாகனக்காரகன் சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். அதே போல் தகப்பனார் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஏன் அப்படின்னா இந்த மாதம் சூரியன் விரயஸ்தானத்துக்கும் வராரு. பாக்கியாதிபதி ஒன்பதாம் அதிபதி சுக்கிரனும் விரயஸ்தானத்திலிருந்து ஆறாம் அதிபதி பார்க்குறாரு.
அதே போல் செவ்வாய் பாருங்க, kanni ராசிக்காரர்களுக்கு பாவியாக வரக்கூடியவர் இருந்தாலும் அவர் குருவை நோக்கி பயணிக்கிறார். செவ்வாய் பார்த்தீங்கன்னா மூன்றுக்கும் எட்டுக்கும் அதிபதி. மூன்றாம் அதிபதி குருவை நோக்கி போறார். புது ஆபரணங்கள் எடுக்க முடியும் kanni ராசிக்காரர்கள். வீட்டுக்கு தேவையான அழகு பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் இதெல்லாம் வாங்கலாம். விலை உயர்ந்த செல்போன்கள் வாங்க முடியும். அதே போல் மூன்றாம் அதிபதியை பாருங்க, குரு பகவான் சேர்க்கையில் இருப்பதனால இளைய சகோதரர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது சுபகாரியங்கள் நடத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். அதே போல் வேலையாட்கள் வச்சு வேலை செய்கிறவங்களுக்கு புது வேலையாட்கள் அமைவார்கள். வேலையாட்கள் பிரச்சனை முடிவுக்கு வரும். இந்த மூன்றாம் அதிபதி குருவை நோக்கி பயணிப்பது சிறப்பு. அதே போல் மனசில் ஒரு தைரியம்ங்கிறது இருக்கும் kanni ராசிக்காரர்களுக்கு. ஒரு முயற்சி பண்ணுறீங்க, அந்த முயற்சியில் வெற்றி கிடைக்கும். ஏன்னா மூன்றாம் அதிபதி குருவை நோக்கி பயணிப்பது. அதே போல் எட்டாம் அதிபதி குருவை நோக்கி பயணிக்கிறார். சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். kanni ராசிக்காரர்களுக்கு ஏதாவது வழக்குகள் இருந்தால் அந்த வழக்குகள் சாதகமாக முடியும். உறவுக்காரர்கள்ட்ட இருந்த பகை மாறும். இந்த எட்டாம் அதிபதி பாருங்க குருவை நோக்கி பயணிப்பதும் ஒரு சிறப்பு. அதாவது இழுபறியாக இருந்த காரியங்கள் நடக்கும். தீர்வே கிடைக்காத சில விஷயங்களுக்கு தீர்வு கிடைக்கும். எட்டாம் அதிபதி குருவை நோக்கி பயணிப்பது சிறப்பு. அதே போல சொத்து வகையில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குங்க kanni ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம். அதே போல சூரியன் பாருங்க லாபஸ்தானத்தில் இருக்கிறார். மாத ஆரம்பத்தில் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வரைக்கும் சூரியன் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். சூரியன் லாபஸ்தானத்தில் இருக்கும்போது அரசாங்க வகையில் நமக்கு அனுகூலமான பலன்கள் ஏற்படும். அரசாங்கத்தினால் ஆக வேண்டிய காரியங்கள் வெற்றிகரமாக நடந்தேறும். தகப்பனார் சொந்தங்கள் மூலம் ஆதாயம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே சூரியன் விரயஸ்தானத்துக்கு வரார் இந்த மாதம். kanni ராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் பதினேழு தேதி முதல் சூரியன் விரயஸ்தானத்தில் இருக்கிறார். விரயாதிபதி விரயஸ்தானத்தில் இருக்கும்போது ஒரு சிலருக்கு மாற்றங்கள் ஏற்படும். ஒரு வீடு மாறுறது, ஒரு செக்ஷன் மாறுறது, இது மாதிரி கொஞ்சம் ஒரு சில மாற்றங்களை கொடுக்கும் விரையாதிபதி வலுக்கும் பொழுது. அதே போல் செலவுகள் வந்து பாருங்க கொஞ்சம் அதிகரிக்கும். செலவுகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன வழக்குகள் வரும் பன்னெண்டாம் இடம் வலுக்கும் பொழுது. அப்போ ஏதாவது சின்ன சின்ன வழக்குகள் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். எந்த ஒரு பிரச்சனையும் பெரிதுபடுத்தக்கூடாது. பன்னெண்டாம் அதிபதி அதாவது ஆகஸ்ட் பதினேழு தேதிக்கு பிறகு சூரியன் விரயஸ்தானத்தில் அமரும் பொழுது அரசாங்க அதிகாரிகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அரசியல்வாதிகள் கிட்ட கொஞ்சம் கவனமாக நடந்துக்கணும். எப்போ? ஆகஸ்ட் பதினேழு தேதிக்கு பிறகு ஒரு மாதத்திற்கு. மொத்தத்தில் பாருங்க, இந்த மாதம் kanni ராசிக்காரர்களுக்கு கிரகங்கள் எல்லாமே சாதகமான இடத்துல சஞ்சாரம் செய்வது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அடுத்து kanni ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். kanni ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரிங்கள், வாழ்க்கையில் பலம் பெறுங்கள். மேலும் kanni ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மூணு நாலு அஞ்சு, ஆகஸ்ட் எட்டு ஒம்பது, ஆகஸ்ட் பதிமூணு பதினாலு, ஆகஸ்ட் இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு, ஆகஸ்ட் முப்பது முப்பத்தொன்று இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் கன்னிராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ண. நன்றி, வணக்கம்.